அனைத்து தமிழ் மக்களுக்கும் அன்பான வணக்கம். நான் சின்னக்குட்டி. சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். கன நாள் வீடியோ போடையில யூடியூப்ல இப்ப குறைவு வீடியோ போறேன். நான் ஃபேஸ்புக்ல போடுறதால போடுறேன் இல்லை. இன்றைக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியோட வந்திருக்கிறேன் உங்களுக்கு. ஊர்ல எல்லாம் நாங்கள் பத்தை பத்தைன்னு சொல்லுவோம் இல்ல, பெரிய காடுகள், அந்த சின்ன குட்டி குட்டி பத்தைகள்ல இருக்கிற அந்த பிரண்டை இருக்குதானே, அதை காலால அப்படி ஒரு அடி அடி விட்டுட்டு போவோம். அதை അതിന്റെ அருமையெல்லாம் தெரியாது. இப்ப பாருங்க, இப்ப அந்த பிரண்டையை எடுத்து நான் இதெல்லாம் முறிச்சு வச்சுக்கிறேன். ஆனா இஞ்சி எப்படி பிரண்டை வந்ததுன்னு நீங்க நினைப்பீங்க. தமிழ் கடையில விற்குது. ஒரு பேக், இந்த பேக்குக்குள்ள போட்டு வந் வரும். அந்த பிரண்டை பாத்தீங்கன்னு சொன்னா நான் வாங்கி நான் செய்து பார்ப்போம்.
செய்யலாம். இது ஒன்று பிரண்டை பொடியா செய்து வச்சு சாப்பாட்டோட கலந்து சாப்பிடலாம். அல்லது நம்ம சம்பல் மாதிரி செய்து போட்டு எண்ணெயில தாளிச்சு போட்டு வச்சா கன நாளைக்கு இருக்கும், ஊறுகா மாதிரி இருக்கும். அல்லது நம்ம சொல்லுவோம் யாழ்ப்பாண தமிழ்ல சம்பல் மாதிரி அரைச்சி போட்டு நல்லா எண்ணெயில வடிவா பிரட்டி எடுத்து கட்டை சம்பல் சாப்பிட்டுருப்போம். ஊர்ல முந்தி நாங்கள் உப்பு, புளி, வெங்காயம், ஆஹ் செத்தல் மிளகாய் எல்லாம் வச்சு அரைச்சி போட்டு புட்டு அதுகளுக்கெல்லாம் முடியெல்லாம் சாப்பிட்டுருப்போம். இப்போ இந்த பிள்ளைகளுக்கு தெரியுமோ தெரியாது, முந்தி நாங்கள் சாப்பிட்டுருக்கோம். அதே மாதிரி இதை செய்து போட்டு சோத்தோட சாப்பிட்டீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். ஆனால் இது மிகவும் மருத்துவ குணம் நிறைந்த சாமான் தான் இது. கை கால் வலி, எலும்பு தேய்மானங்கள் அதுகளுக்கெல்லாம் இது சூப்பராக இருக்கும்னு தமிழ் வைத்தியர்கள் சொல்கிறார்கள். நான் பார்த்திருக்கிறேன். ஆனபடியே நான் இதை செய்ய போறேன் மக்களே. ஆஹ் இலங்கை காசுக்கு இது எவ்வளவு எவ்வளவு ரூபாண்டா ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாக்குள்ள வரும். நாங்கள் அங்க இதை பற்றி கவனிக்கிறேன். இப்ப இப்பதான் ഇതിന്റെ அருமை எங்களுக்கு தெரியுது. நீங்கள் அங்கே இருக்கிற நீங்கள் கட்டாயம் சொல்லுங்க, செய்து சாப்பிடுங்க. சூப்பரான சாமான் வெளிநாடு வழியெல்லாம் இது சில இடங்கள்ல இருந்து சில நாடுகள்ல இருந்து இது ஒரு தொக்கு பொடி அப்படியெல்லாம் செய்து போத்தல் அடைக்கப்பட்டு இங்க வருது, வந்து விற்குது, வாங்குறார்கள் எல்லாரும். நீங்கள் இருக்கிற நீங்கள் செய்து சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும். நான் எப்படி செய்யறேன்னு சொல்லி வீடியோக்குள்ள போய் பார்ப்போம் வாங்க. அதே மாதிரி நீங்களும் வாங்கி செய்து பாருங்க. ஸ்ரீலங்கால இருக்கிறார்கள், நீங்கள் செய்து சாப்பிட்டுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப நான் இதை உடைச்சு எடுக்க போறேன் பாருங்க. இந்த காத்து போற மாதிரி ஓட்டை எல்லாம் மட்டும் செய்திருக்கிறேன் அந்த பேக்ல. அப்பதான் இது அழுகாம இருக்குமன்றதுக்காக. எப்படி இருக்கு தெரியுதா உங்களுக்கு? பாருங்க பிரண்டை. இப்ப இத சும்மா நாங்க கையால கிளீன் பண்ணினோம்னு சொன்னா கை கடிக்கும்னு சொல்லினோம். உங்களுக்கு தெரியுமா, கருணக்கிழங்கெல்லாம் கை கடிக்கும். இது நாங்கள் கை கடிக்கும். அதுக்காக வேண்டி நெருப்பில ஒரு துண்டை வச்சுட்டு செய்கிறது. நான் என்ன செய்ய போறேன், கையுக்கு நல்லெண்ணெய் பூசுறேன். நல்லெண்ணெயை பூசிட்டு கடிக்காம இருக்க சுனைக்குமென்னு சொல்றது. ஊர்ல நாம சுனைக்குமென்னு சொல்லுவோம். இப்ப இது வந்து என்ன செய்ய போறேன்டா, இதை அப்படியே வெட்டிட்டு இந்த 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 நார் மாதிரி இருக்கிறத எடுக்கிறேன். இது கொஞ்சம் வாடிட்டுது. என்னடா கன நாள் ஆச்சு தானே மக்களே, அங்கே இருந்து வந்து புடுங்கி எல்லாம் செய்யக்கல, அங்கே இருந்து வரையக்கல கொஞ்சம் வாடி தான் வரும். இந்த நார் எல்லாத்தையும், இந்த சைட்டில் இருக்கிற நார் எல்லாத்தையும் எடுத்துடணும். இந்த இப்படி எடுத்துடணும். அது எடுத்துட்டு தான் நாங்கள் க்ளீன் பண்ணணும். நான் கொஞ்சம் சின்ன சின்னனா வெட்டுறேன், சரியோ? ஏன்னா அப்போதான் இந்த சட்டிக்குள்ள போட கொஞ்சம் பொரியறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்காக நான் சின்ன சின்னனா வெட்டுறேன். தான் க்ளீன் பண்ணினேன். நானாக வந்து கடிக்குது, சாதுவாக கடிக்குது. நீங்களும் மறக்காம எண்ணெயை பூசி பூசி போட்டு க்ளீன் பண்ணுங்க. என்னன்னு சொன்னால் இது கொஞ்சம் கடிக்கும். இது சட்டி நல்லா சூடேறட்டும். நல்லா விட்டுட்டு எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கிடையில பாருங்க, இந்த பிரண்டையை நான் துப்புரவாக்கி வச்சேன்னா இதை கழுவி கொண்டா எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ கழுவின பிரண்டையை இதுக்க போட்டு நல்லா பொரிக்க போகிறேன். பொரிக்கன்னு வதக்கி எடுக்க போகிறேன். வதங்கும் மட்டுக்கும் இதை வதக்குவோம். இப்போ பாருங்க மக்களே, நல்லா இது தண்ணி இல்லாமல் தண்ணி அடங்கும் மட்டுக்கும் எண்ணெயில் தாளிச்சிட்டு இதை வெளியில் எடுக்க போகிறேன். இருபது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு மிளகா எடுத்துருக்கிறேன். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு உரைப்பு விருப்பம், அதுக்காக. அதோட சேர்த்து ஒரு சின்ன துண்டு புளி, ஒரு ரெண்டு டீஸ்பூன் உளுந்து. உளுந்தை நான் கழுவி போட்டு எடுத்து வச்சு உளுந்தை சாதுவா வறுத்து போட்டு அதோட சேர்த்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் கடலை பருப்பு, மிளகு ஒரு பாருங்க ஒரு டீஸ்பூன். இப்போ இது கொஞ்சம் பொரியட்டும். இதோட சேர்த்து ஒரு டீஸ்பூன் எள்ளு போடுறேன். பாருங்க, கொஞ்சம் சூடுன்னா சரி, அந்த மணம் மணம் கொஞ்சம் வாசம் எழும்பினா சரி. இந்த எள்ளுண்ட கடலை பருப்பு உளுந்து எல்லாம் கொஞ்சம் வாசம். பாருங்க மக்களே, இப்ப நல்லா பொறி பட்டுடுது. இதை நான் இறக்க போறேன். இதை இப்படியே இந்த எண்ணெயை மட்டும் விட்டுட்டு மிச்சத்தை வலிச்செடுக்க போறேன். அடுப்பு நிப்பாட்டிட்டேன். பாருங்க, எண்ணெய் கொஞ்சம் இருக்கு. இதுக்காக தான் தாளிக்க போறேன். எல்லாம் அரைச்சு முடிய இதை ஆற வைக்க போறேன். எல்லாம்
கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆற விட்டு அதுக்கு பிறகு போட்டு அரைப்போம். அதோட சேர்த்து பார்த்தீங்களா பெருங்காயம் கொஞ்சம் போட போறோம். ஏனெண்டா பெருங்காயத்தை நாங்கள் நான் சூட்டோட போட இல்லை, இப்போ போட போறேன். சூடாக இருக்கேக்கல ஒருக்கா கொஞ்சம் பெருங்காயம் போட போறோம். ஒரு கால் டீஸ்பூன் போடுங்க மக்களே. நான் இப்போ எல்லாம் போட்டுட்டேன், சரியோ? இப்போ எல்லாம் போட்டுட்டேன். நானா ஒரு முக்கியமான சாமான் போட இல்லை, உப்பு. உப்பு தேவையான அளவு போடுங்க. நான் எல்லாம் கை கணக்கெல்லாம் போடுவேன், நீங்கள் பார்த்து போடுங்க. எனக்கு இப்ப இவரை நல்லா வடிவா அடிச்சு எடுத்து கொண்டு வரேன். நல்லா அடிச்சு போட்டு வரேன். தண்ணி ஒன்றும் விடக்கூடாது, சரியோ? அந்த எண்ணெயிலேயே அடிச்சு எடுக்கணும். பார்த்தீங்களன்னு சொன்னா நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு இப்ப
பொடி ரெடி ஆயிட்டுது பாத்தீங்களோ? நான் இப்படி எல்லாம் போட்டு அடிச்சு நல்லா பொடியாக்கி வச்சிருக்கிறேன். இப்போ இதில் அரைவாசியை பொடியாக வச்சுட்டு அரைவாசியை எண்ணெயில் போட்டு வதக்கி அதை வந்து சம்பல் மாதிரி செய்ய போகிறேன். இல்லை அதை நீங்கள் தொக்கண்டு எடுக்கலாம், எப்படியும் எடுக்கலாம். எங்கட யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்து தமிழில் எப்படி சொல்லுவாங்களாண்டா, இப்படியெல்லாம் அடித்து முடிஞ்சா சம்பல் அப்படிதான் சொல்லுவாங்க. அப்போ நான் எங்கட ஊரில் சொல்கிற மாதிரியே சொல்கிறேன் நான் சம்பல். நீங்கள் இந்தியா தமிழாக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்களன்னு சொன்னால் நீங்கள் தொக்கண்டு சொல்லுங்க. எங்களோட ஊரில் இதை சம்பல்னு சொல்லுவீங்க. இப்போ இந்த அடுப்பில் திரும்ப நான் என்ன செய்கிறேன்னா சூடாக்குறேன். கொஞ்சத்தை சூடாக்கி உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். மிச்சத்தை கொஞ்சத்தை நான் பொடியாக எடுத்து வைக்க போகிறேன். இதுக்கு இருக்கிற அரைவாசியை சம்பல் மாதிரி சூடாக்கி போட்டு செய்து காட்டணும். இதுக்குள்ள போடுறேன் பாருங்க, பொடியாக தான் வந்திருக்குது. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விடுறேன், கணக்க தேவையில்லை. சாதுவான சூட்டில் இப்படி பிரட்டி எடுக்கணும் பாருங்க. நல்லெண்ணெய் தான் உடம்புக்கு நல்லம். இப்போ இந்த அடுப்பை நிப்பாட்ட போகிறேன். ஏனெண்டா சூடு வந்துட்டுது இதில். இதை நிப்பாட்டிட்டு இது வந்து தொக்கு, சரியா? இது வந்து பொடி. பொடியை நாங்கள் நல்லா சுட சுட சோறில் போட்டு பிரட்டி சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் குத்தரிசி சோறோ பச்சை அரிசி சோறோ எது வேணுமென்றாலும் நான் இப்போ உங்களுக்கு சோறு எடுத்து அதுக்குள்ள போட்டு பிரட்டி சாப்பிட்டு காட்டுறேன்னு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்றேன் மக்களே. இப்ப வந்து சுட சுட சோறு இருக்கு, சரியோ? ரெண்டு போட்டு சாப்பிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்ப பாருங்க, சோறு நல்லா ஆவி பறக்குது, தெரியுதா உங்களுக்கு? ஆவி பறக்குது. இந்த சோறுக்குள்ள ரெண்டையும் போடுறேன். இது வந்து நாம சொல்ற சம்பல் அல்லது தொக்கன்னு வைங்க. இது தொக்கு இல்லது சம்பல், சரியோ? இவர் இருக்கட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர் வந்து பொடி. இவர் ஒரு டீஸ்பூன் பொடி எடுக்கிறேன், சரியோ? இதை நல்லா இப்போ ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு பொடியோட குழைச்சி சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. வாய் ஊறுது மக்களே, என்ன சாப்பிட்டேன்னா நல்லா இருக்கும். முதல் சாப்பிட்டு பார்த்தேன் பாருங்க எப்படி இருக்கேன்னு நான் கிட்ட காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, இங்கே பாருங்க, சோறு எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ சாப்பிட்டு காட்டுறேன். ஆஹா, வேற லெவல் மக்களே, சத்தியமா சொல்றேன், நல்ல டேஸ்டா இருக்கு. உங்களுக்கு இது ஒரு மருத்துவ மருத்துவ குணமுள்ள சாமான், சூப்பரா இருக்குது. சாப்பிடுங்க, செய்து சாப்பிடுங்க. இதுல ஒரு விக்கணும்னு சொல்ற கொண்டும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்குது. இதுக்குள்ள நாங்கள் பிரண்டை போட்டதா அண்டு யோசிக்கக்கூடிய மாதிரி. இது வந்து தொக்கு, தெரியும். இதையும் நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் கூட, அதுக்கு எண்ணெய் இல்லை. அப்ப எண்ணெய் விருப்பம் இல்லாதாக்கள் அதை சாப்பிடலாம், எண்ணெய் விருப்பம் இல்லாதாக்கள் இதை சாப்பிடலாம். அதுதான் வித்தியாசம். அப்பா நல்ல டேஸ்டா இருக்கு. சத்தியமா சொல்றேன், நல்லா இருக்கு மக்களே. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க. உங்களுக்கு பிடிக்கும் என்று நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதுக்கு மீண்டும் இன்னொரு அடுத்த வீடியோல சூப்பரான வீடியோல சந்திப்பேன் மக்களே. நன்றி, வணக்கம், பாய்.